சட்டை எப்படி இருக்குன்னு எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பிரின்சஸ் கட் தானே வெட்டி வட்ட கழுத்தை முதல் பின் கழுத்தை வெட்டிட்டு. அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களோட அன்பான வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது ஒரு புது வீடியோ எங்களோட சேனலில். நான் வந்து ஒரு சட்டை தச்சு போட்டு காட்ட போகிறேன் உங்களுக்கு. இந்த துணியில தான் தைக்க போகிறேன். இந்த துணி வந்து கொழும்பில் பெற்றாவில் எடுத்த துணி, மூணு மீட்டர் துணி. மூணு மீட்டர் துணியில் எனக்கு ஏற்ற மாதிரி ஒரு சட்டி ஒன்று தான் உங்களுக்கு வெட்டி தச்சு காட்ட போகிறேன். இது வரைக்கும் எங்களோட சேனலில் தையல் வீடியோக்கள் ஒன்றுமே வந்ததில்லை, அதால் இது ஒரு புது வீடியோ தான். இன்றைக்கு வந்து நான் சும்மா மேலால சொல்லி தான் போட போகிறேன். டீப்பாக விளங்கப்படுத்தி நான் அளவுகள் சொல்லி போட மாட்டேன். இன்றைக்கு ஒரு நார்மலான வீடியோ, ஒரு சட்டை எப்படி தைக்கிறேன்னு தான் நான் உங்களுக்கு போட போகிறேன். உங்களுக்கு இப்படியான வீடியோஸில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எப்படியான தையல் வீடியோஸ் வேணுமென்னு. நான் அதுக்கு பிறகு தொடர்ந்து இப்படியான வீடியோஸையும் எங்களோட சேனலில் நான் அப்லோட் பண்ணுவேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த கத்திரிக்கோல் வந்து ஃப்ளெக்ஸோன்ன்றது இதுதான் இந்த கத்திரிக்கோல். இது வந்து ஆறுமுகம், யாழ்ப்பாணத்தில் ஆறுமுகம் ஒரு கடை இருக்குது. அங்கே ஆயிரத்தி எண்ணூறுரூவாக்கு இந்த கத்திரிக்கோல் வாங்கினாங்க. நான் முதல்ல ஒரு கத்திரிக்கோல் வாங்கி பாவிக்கிறேன். இது புதுசாக வாங்கினான். இது நல்ல கத்திரிக்கோல், நீங்களும் இதை வேண்டி பாவிக்கலாம். இப்போ நான் துணியை வந்து குடவட்டுக்கு மடிச்சு வச்சுக்கிறேன். அதை வந்து வெட்ட போறேன். இந்த குடவட்டின நீளம் வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச். இன்ச்சில் தான் நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் முப்பத்தி ரெண்டு இன்ச். இடுப்பு சுற்று வந்து முப்பத்தி நாலு. அதை நாங்கள் நாலால் பிரித்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒன்பது வெட்ட போகிறேன் இடுப்பு சுற்று. இதில் நான் ஒன்பது வார மாதிரி மார்க் பண்ணிட்டு மேலே இருந்து வச்சு இந்த ஒன்பது இருக்கிற இடத்த பார்ப்பேன். பார்த்தா பதினொன்று முக்கால், மேலே இருந்து பதினொன்று முக்காலில் வருகுது. அப்போ நான் இந்த மேலே இருந்து பதினொன்று முக்கால் வரும் வரைக்கும் வளைச்சு இதை குடவட்டு மாதிரி கீறுவேன். இது வந்து எந்த முறை. நீங்கள் கணக்க பேர் ப்ரொஃபஷனலாக எல்லாம் தப்பீங்க, ஆனால் ஒவ்வொருத்தட்ட முறையும் வித்தியாசப்படும். இது நான் எனக்கு தைக்க எது ஈஸியோ அப்படி நான் தைக்கிற முறை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். சரி, நான் குடவட்டு கீறிட்டேன். நான் இதை அளந்து பார்ப்பேன். இதை அளந்து பார்க்க எனக்கு ஒன்பது வந்தால் சரி, ஒன்பது வந்துட்டது. சரி, இப்போ நான் முப்பத்தி ரெண்டு தான் என்ன ரக்கம் இருக்கணும். இதில் பதினொன்று முக்கால் இருக்குது. சரியா, நான் இஞ்ச வச்சு தான் அங்கே என்ன குடவட்டுகளை கீற போகிறேன். முப்பத்தி ரெண்டோட பதினொன்றை கூட்டினா நாற்பத்தி மூன்று, நாற்பத்தி மூணோட முக்காலை கூட்டினா நாற்பத்தி மூணு முக்கால். இப்போ நான் கீழே நாற்பத்தி மூணு முக்காலுக்கு மார்க் பண்ணி கீற போகிறேன்.
நாற்பத்தி மூணு முக்கால் தானே வருது. அப்போ நான் நாற்பத்தி நாலு எடுக்க போகிறேன். எனக்கு ரக்கம் கொஞ்சம் கொஞ்சம் கூடுறதால ஒன்றும் இல்லை. நாற்பத்தி நாலு தூர தூர கோடு போட்டு வெட்ட போ வடிவா கீறிட்டு இதில் குடவட்டுக்க துணிகள் எல்லாம் வடிவ நிற்கிதோண்டு அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா துணிகளையும் வடிவா எடுத்து விட்டுட்டு தான் வெட்டணும். சரி, நாற்பத்தி நாலு மார்க் பண்ணிட்டேன். சரி, இப்போ குடவட்டுக்கான படம் கீறிட்டேன். குடவட்டை நாங்கள் முந்நூற்றி அறுபது நல்ல விரிஞ்ச குடவட்டாயம் வெட்டலாம், ஒற்றை குடவட்டாயம் வெட்டலாம். நான் இப்போ ஒற்றை குடவட்டு தான் வெட்ட போகிறேன். நாலு துணி இருக்கும், அதால தான் எடுப்பிச்சுட்டு நாலாக பிரிக்கிறோம். இப்போ வெட்டுவோம். ஓகே, முதல் முதல் நான் சட்டையில் குடவட்டு சட்டை தைக்கிறேன்னா முதல் முதல்ல குடவட்டை வெட்டிட்டு தான் உடம்பு வெட்டணும். ஏன்னு சொன்னால் உடம்பை வெட்டிட்டு குடவட்டு வெட்டினா சில வேளை குடவட்டு பொருத்துகள் வரும். அதால் குடவட்டை வெட்டிட்டு உடம்பை வெட்டுவோம். துணியை அமர்த்தி கொண்டு தான் வெட்டணும். எப்பவும் துணியை வந்து தூக்கி வெட்டக்கூடாது, பிழைக்கும் அப்படி வெட்டினா. இப்போ நான் குடவட்டு வெட்டிட்டேன். இங்கே பாருங்க, விரிச்சு காட்டுறேன். இங்கே இப்படித்தான் வேறு எங்களோட குடவட்டு. இதில் ரெண்டு குடவட்டு ரெண்டு துண்டு வெட்டி இருக்கிறேன், ரெண்டாக பொறுத்துறதுக்கு. சரியோ? அடுத்ததாக நாங்கள் உடம்பு பாட்டுக்கு வரப்போகிறோம். மிச்ச துணியை உடம்பு வெட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போ மடிக்க போகிறேன். மேல் துண்டு கீறிட்டேன். இந்த அளவுகளின்படி தோலகலம் மார்பு சுட்டு இடுப்பு சுட்டு எல்லாம் போட்டு ஒரு பிரின்சஸ் கட் போட்டு கீறி வச்சிருக்கிறேன். இதை நான் இப்போ வெட்ட போகிறேன். இது வந்து நான் உங்களுக்கு டீப்பாக திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஒரு விளக்கம்னு நான் சொல்ல இல்லை. இது எங்களோட வ்ளாக்ஸ் சேனலில் போடுறதால உங்களுக்கு விளக்கமாக வீடியோஸ் வேணுமெண்டா தயவு செய்து கமெண்ட்ல கேளுங்க. நான் எல்லாம் அளவுகள் எப்படி எடுக்கிறது, எப்படி கட் பண்ணுறது எல்லாமே நான் விளக்கமாக சொல்லி வெட்டி காட்டுவேன். கமெண்ட்ல கேளுங்க. நான் வட்ட கழுத்து தான் பின் கழுத்தாக வெட்ட போகிறேன். அப்போ நான் ரெண்டு துணியையும் சேர்த்து வெட்டுறதால வட்ட கழுத்தை முதல் பின் கழுத்தை வெட்டிட்டு வெட்டேக்க இப்போ வந்து துணியை அமர்த்தி பிடிச்சு கொண்டு தான் வெட்ட வேணும். இங்கே ஒரு க்ரோஸாக போட்டு வச்சுருப்போம் ஷோல்டர் அடியில். ரக்கம் வந்து நான் பதினாறு வச்சிருக்கிறேன். ஆனால் நான் பதினாறரை வெட்டுறேன். ஏன்னா அந்த துணி வந்து தோச்சா பிறகு கொஞ்சம் சுருங்குற துணி, அதால் பதினாலரை பதினாறரை. இதை கொஞ்சம் கேவாக வெட்டுவோம். ஏனெண்டா இடுப்படியில் ரங்கி தொங்குற மாதிரி நிற்காது இப்படி கேவாக வெட்டினா.
இனி கை குழைவு. சட்டை வெட்டி தைக்கிறதெல்லாம் சரியான ஈஸி. அது நார்மலாக ஒரு வீடியோ ரெண்டு வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும் சட்டை எப்படி வெட்டி தைக்கிறதுண்டு. இப்போ நான் வந்து சரியான அளவுகளை கீறி வெட்டிட்டேன். இப்போ நான் பிரின்சஸ் கட் கீறினான். இனி அந்த பிரின்சஸ் கட்டையும் நான் வெட்டி எடுக்க போகிறேன். எனக்கு வந்து நார்மலாக டக்ஸ் பிடிக்கிறது பிடிக்காது, அது எனக்கு செட் ஆகாத மாதிரி இருக்கும். இதே பிரின்சஸ் கட் வெட்டினா கொஞ்சம் அந்த மெல்லிஸாக காட்டுற மாதிரி இருக்கும். அதால தான் நான் பிரின்சஸ் கட் வெட்டுறது பிடிக்கும். இங்கே பாருங்க, இதில் நான் இப்போ பின் கழுத்தை எடுத்து வச்சுட்டு முன் கழுத்தை வெட்ட போகிறேன். பானா கழுத்து கொஞ்சம் எனக்கு பிடிக்கும், அதால் நான் இதுக்கு பானா கழுத்து தான் வெட்ட போகிறேன். ஓகே, இப்போ வெட்டிட்டோம். ஒரு மடிப்பான துணியில் வந்து நான் முன் பக்கத்துக்கு வைக்கிற அந்த ஃபேஸிங் துண்டு வெட்ட போகிறேன். அதாவது முன் கழுத்துகளுக்கு நாங்கள் கவ்வை கொடுத்து தைப்போம் தானே, அந்த உள்ளுக்கு ஒரு துணி, அந்த துணி தான் வெட்ட போகிறேன். அதுக்கு நாங்கள் முன் இதை வச்சு தான் வெட்டுவோம். பானா கழுத்து என்ன வழியாக வெட்டுறதும் கொஞ்சம் ஈஸி. ஓகே, பின்துண்டு வட்ட கழுத்து தான் வச்சேன் நான். அதால் பின்துண்டுக்கான ஃபேஸிங் துண்டு இப்போ வெட்ட போகிறேன். பிகினர்ஸ் வந்து இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ண வேண்டாம், ஏனென்னா அதுக்கான கணக்க விளக்கங்கள் இந்த வீடியோவில் நான் கொடுக்கல. ஓகே, இப்போ நாங்கள் கை வெட்ட போகிறோம். கை வந்து பதினாறு இன்ச் நீளத்தில் வெட்டுறேன். அப்போ பதினாறு இன்ச்சுக்கு நான் ஒரு கோடு போட்டுட்டேன். நான் எப்படி கை வெட்டுறேன்னாண்டா, பதினாறு இன்ச்சுக்கு ஒரு கோடு போட்டுட்டு இதில் இந்த மடிப்பில் இருந்து அஞ்சு இன்ச் மார்க் பண்ணி அஞ்சு இன்ச்சிலேருந்து ரெண்டரை இன்ச் கீழே ரக்குவேன். ரக்கிட்டு இங்கால அப்படியே மூணு இன்ச் ரக்குவேன். ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்தில் இருந்து மூணு இன்ச் ரக்குவேன். பிறகு நான் கீறின அந்த மேல் விளிம்பில் இருந்து இந்த ரெண்டரை இன்ச்சுக்கு இருந்து மூணு இன்ச்சுக்கு இப்படியே பதிப்பேன். இதுதான் என் கை. இப்படித்தான் நான் கை வெட்டுறேன் நான். இப்போ நான் வைக்க போகிற அந்த மேலே சுருக்கு வந்த கை எல்லாருமே அந்த எங்களோட யூடியூப் சேனலை பார்த்துட்டு தைக்க தந்த எல்லாருமே அந்த கைக்கு தான் ஆசைப்படுறேன். நீங்கள் அந்த கை எப்படி வெட்ட போகிறேன்டா, இங்கே நான் குறித்த அந்த பதினாறு, இந்த பதினாறுலேருந்து நார்மலாக குறிச்சிட்டு நான் இங்கே மேலே ஒரு குறிப்பிட்ட அளவு தூரத்தில் இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு இன்ச்சுக்கு உயர்த்த போகிறேன். எட்டு இன்ச்சுக்கு உயர்த்தி நான் இங்கே இந்த கைக்கு கொண்டு வந்து வளைச்ச இடம் வரைக்கும் நான் கீற போகிறேன். பாருங்க எப்படி கீறேன்ட்டு. இப்படி தான் கீறுவேன். இப்படியே வந்து எங்களோட கையோடு சேர்ந்து இப்படி வரும். இப்போ இந்த கையை கொண்டு வந்து எங்களோட கை சுட்டோட நச்சனா சரி. இனி கை வெட்டலாம். இப்போ நான் கையை வெட்டி எடுக்க போகிறேன். இதில் இந்த ஸ்டார்ட் பண்ணுவேன் அந்த இடத்துல ஒரு கட் ஒன்று போட்டுட்டு மேலே அந்த சுருக்கு பொருந்துறங்கிற கைக்கு ஒரு கட் போடுவேன். இப்படித்தான் கை இருக்கும். இதில் இவ்வளோ வந்து நான் சுருக்க போகிற இடம். ஆ இவ்வளோ வந்து நான் சுருக்கிடுவேன். இப்படித்தான் கை வரும். உங்களுக்கு தெரியும் அந்த கை. ஓகே, இப்போ நான் கை வெட்டிட்டேன், குடவட்டு வெட்டிட்டேன், உடம்பு பாட்டு எல்லாமே வெட்டிட்டேன். இனி நான் பெலிட் வெட்ட போகிறேன். எனக்கு முன்னுக்கு வைக்கிற பெலிட் தான் பிடிக்கும், முன்னுக்கு கட்டுற மாதிரி. அப்போ நான் முன்னுக்கு கட்டுற பெலிட்டு வெட்ட போகிறேன். பெலிட் வெட்டிட்டேன். இனி நான் இப்படித்தான் என் ஓர்டர்ஸுக்கு ஓர்டர்ஸ் வந்தால் அப்படியே நான் வெட்டிட்டு இப்படி ஒரு துணி எடுத்து கட்டி வைப்பேன். கட்டி வச்சுட்டு தான் நான் தைப்பேன். சரியோ? இப்போ நாங்கள் தச்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. அதுவும் டீட்டெயிலாக காட்ட மாட்டேன், சும்மா தச்சு உங்களுக்கு இந்த சட்டையை போட்டு காட்ட போகிறேன். இப்படித்தான் முன்பக்க கழுத்திருக்கும். இனி நான் இந்த பிரின்சஸ் கட் தானே வெட்டி நான் பிரின்சஸ் கட்டுகளை முதல் நான் பொருத்த போகிறேன். முன்னுக்கும் பின்னுக்கும் வடிவாக பிரின்சஸ் கட்டை பொருத்த போகிறேன். நாங்கள் பிரின்சஸ் கட்டை பொருத்த போகிறோம். பொருத்தேக்குள்ள பிரின்சஸ் கட்டை கொஞ்சம் இழுத்து நாங்கள் வைக்கிற அந்த மேல் துணி உடம்பு துணியில் பிரின்சஸ் கட் துணியை கொஞ்சம் இழுத்து தான் பொருத்தோணும். ஏனெண்டா பொருத்தேக்குள்ள பிறகு மேலே கீழையுமே வந்துடும். மேலே மட்டும் இழுத்து பொருத்தினீங்கன்னா கீழே அது கரெக்டாகவே பொருந்தும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ ஒரு பக்கத்தான் பிரின்சஸ் கட் பொருத்திட்டேன், இன்னொரு பக்கத்தான் பொருத்த போகிறேன். இப்போ நான் ரெண்டு முன் துண்டும் பின் துண்டும் பிரின்சஸ் கட்டை நான் பொருத்திட்டேன். இனி நான் கழுத்து தைக்க போகிறேன். இந்த வடிவ நேராக வச்சுட்டு ஒரு கால் இஞ்சி இடைவெளியில் நான் தச்சு கொண்டு போகிறேன்.
கணக்கு எங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நான் போடுற சட்டைகள் வடிவாக இருக்கிறது, நான் தச்சு போடுற சட்டைகள்ண்டு கேட்டவ கணக்க பேர் என்ன பர்சனலாக கேட்டவ, கமெண்ட்ஸில் கேட்டவ, நீங்கள் தச்சு எப்படி தைக்கிற, நீங்கள் உங்களோட ஸ்டைலில் இருக்கா வீடியோவா போடுங்கோண்டு. இதில் நான் ஒரு நொட் போடுறேன். ஏனென்னா நாங்கள் இனி மடித்து தைக்க அது ஈஸியாக தைக்கணும்ன்றதுக்காக இந்த மூலிகளில் பெரும்பாலும் ஒரு நொட் போடுவோம். அவ கேட்டதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு இப்படியான வீடியோஸ் வேணுமென்னா நீங்கள் கமெண்டில் கேளுங்க, தையல் வீடியோஸ் வேணுமெண்டா. ஓகே, இதில் நாங்கள் இப்போ நொட் போட்டுட்டோம். இனி இந்த துணியை உள்ளுக்கு பிரட்டி மடித்து தைக்க போகிறோம். இப்படி மடித்து தைக்க போகிறோம். இப்போ நான் கழுத்து பொருத்திட்டேன். இந்த பாருங்க, இது முன் கழுத்து, இது பின் கழுத்து. இதை படிமான தையலை போட்டுட்டு இப்படியே நம்ம மடித்து தைச்சோம்னா சரி, கழுத்து ஓகே ஆகும். சரியா? கை எங்களோட கை அந்த சுருக்கு சுருக்கு கை எப்படி பொருத்துறேன்னு காட்ட போகிறேன். நான் எங்கே சுருக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த இடத்துல ஒரு கட் போட்டேன். நான் அந்த இடத்துல வச்சு நான் சுருக்க போகிறேன். எப்படி என்று பாருங்கோ. நார்மலாக நாங்கள் சட்டைக்கு ஃப்ரில் வைப்போம் தானே, இப்படி கையால் சுருக்கி சுருக்கி அப்படித்தான் சுருக்குறேன். இப்படியே நான் எங்கே எந்த சுருக்கு ஸ்டார்ட் பண்ணதோ முடிக்கிற இடமும் நான் கட் போட்டு விட்டேன். நான் அந்த கட் போட்ட இடம் வரைக்குமே நான் இப்படி ஃப்ரில் மாதிரி பிடிச்சு கொண்டே இருக்க போகிறேன். நார்மலாயே இருள்ற டைம் வந்ததால் வீடியோ கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குமான்னு நினைக்கிறேன். அட்ஜஸ்ட் பண்ணுங்க. ஓகே, நான் இப்போ இந்த சுருக்கு எல்லாம் தச்சுட்டேன். காட்டுறேன் உங்களுக்கு இந்த சுருக்கு எப்படி வருதுண்டு. இங்கே இப்படி தான் வரும். இதுதான் நீங்கள் எல்லாரும் ஆசைப்படுற அந்த கை. சரியா? இனி நான் மடித்து தைக்க போகிறேன். உடம்பை பொருத்த போகிறேன் ரெண்டு துண்டையும். இந்த கை சுற்றுக்கு ஏற்ற அளவை பார்த்து அளந்துட்டு இதில் ஒரு கட்டு தையல் போட்டுட்டு இப்படியே கவனமாக பொருத்தவன். ரெண்டு துணியையும் சேமாக வச்சுக்கொண்டு இதில் நாங்கள் ரெண்டு பக்கத்துலேயும் கொஞ்சம் இடைவெளி விடுவோம். ஏனெண்டா குடவட்டு பொருத்துறதுக்காக. இங்கே பாருங்கோ, மேல் பக்கம் ரெடி ஆகிட்டுது. இப்படித்தான் வரும். இனி நான் குடவட்டு பொருத்த போகிறோம். குடவட்டு பொருத்திட்டு பெலிட் பொருத்தினா பெலிட் தச்சா சரி, சட்டை தச்சு முடிஞ்சுதுன்னு அர்த்தம். ஓகே, கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே வளமாக தான் இருக்குது. உங்களுக்கு வடிவாக பார்த்துட்டு ரெண்டையும் ஒரே விளிம்பில் வச்சு அப்படியே பொருத்துறது தான். இது சிம்பிள் குடவட்டு பொருத்துறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
இன்றைக்கு தையல் சம்மந்தமான வீடியோன்னா ச வீடியோ ஒன்றத்தால் சக்தி வீடியோவுக்கு வரையில, ஏனெண்டா அவருக்கும் தையலுக்கும் சம்மந்தம் இல்லையா. ஓகேயோ, அதால தான் நான் தனியாக போடுறேன். சட்டைண்ட குடவட்டு பொருத்திட்டேன் நானே. குடவட்டை இனி சைட்டால் அப்படியே அடிச்சு விட போகிறோம். ஏன் நான் குடவட்டை ரெண்டு துண்டா வைக்கிறேன் நான் சொன்னால், தச்சையெல்லாம் நாங்கள் சட்டை தைக்கக்குள்ள இடுப்படியில் எங்களுக்கு துளர்வாக இருந்தாலோ உருக்கமாக இருந்தாலோ நாங்கள் பிறகு அதை அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கலாம், சைட்டால் அடிக்கலாம். அதே குடவட்டை நான் ரெண்டையும் சேர்த்து பொருத்திட்டு தைச்சேன்னா அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அதால தான் நான் இப்படி தைக்கிறேன். நான் இப்போ வடிவா ஒரு அரை இன்ச் அல்லது ஒரு இன்ச் இடைவெளியில் இதை பொருத்தி நான் இப்போ ரெண்டு சைட்டையும் பொருத்திட்டேன். இப்போ முழுமையாக நாங்கள் சட்டை வச்சு முடித்த மாதிரி தான். இப்போ பாருங்கோ, ஃபுல்லாக பொருத்தி எடுத்துட்டேன். இனி வந்து நான் கீழே மடித்து தைக்க போகிறேன். குடவட்டை மடித்து தைக்கிறது கவனமாக மடித்து தைக்கணும், நீட்டாக. சில இடங்களில் சுருங்க பார்க்கும். வடிவாக மடித்து தூர தூரவாக அப்படி மடிச்சிங்களன்னு சொன்னால் வடிவாக வரும். கிட்ட கிட்டவா நீங்கள் பிடிச்சி மடிக்கக்குள்ள வடிவில்லாமல் சுருக்கமாக வரும். நான் மடித்து தச்சுட்டேன். சட்டை இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மடித்து தைச்சாச்சு. இது வந்து முன்னுக்கு வந்து நாங்கள் கையால் தான் உள்ளுக்கு தைக்கணும். அப்போ தான் அந்த வெளி தையல் வந்து தெரியாது. அதுக்காக நான் இப்படி மடித்து தைச்சு உள்ளுக்கு விட்டு வச்சிருக்கிறேன். அதை நான் கை தையல் தான் தைக்க போகிறேன். இப்போ பெலிட் தைச்சு வச்சிருக்கிறேன். எனக்கு பெலிட்டை வந்து முன்னுக்கு இழுத்து பின்னுக்கு வச்சு முன்னுக்கு கட்டத்தான் பிடிக்கும். அதுக்காக ஒரு பெலிட் தச்சு வச்சிருக்கிறேன். அந்த பெலிட்டையும் நான் இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். இதில் இந்த பெலிட்டின நடுவை நான் வடிவ எடுத்துட்டு சென்டரா, இதுதான் சென்டர். இதை அப்படியே இந்த இடுப்பு இருக்குது தானே, இந்த இடுப்போட பிரின்சஸ் கட்டின் நடுவையும் பார்க்கணும். இந்த ரெண்டு கோட்டின நடுவையும் பார்த்து இந்த இடுப்பையும் பார்த்து அதில் தைக்க போகிறோம் பெலிட். அதில் ஒரு கட்டு தையல் மேலே போட்டுட்டு அப்படியே கொண்டு வந்து கீழையும் ஒரு கட்டு தையல் போடுவோம். Okay, finished. இனி நான் உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். ஓகே, நாங்கள் இப்போ சட்டை வச்சுட்டோம். எப்படி இருக்குது இங்கே பாருங்க. இந்த கை தான் நீங்கள் எல்லாரும் கேட்ட கை, இப்படித்தான் வைக்கிறது. இது கொஞ்சம் சோர்ந்த துணி என்றதால இந்த கையும் சோர்ந்த மாதிரி இருக்குது. பெலிட்னா பின்னுக்கு இப்படித்தான் வச்சு எடுத்து கட்டுறேன் நான். இந்த பெலிட் எனக்கு கூடுதலாக பிடிக்கிறது, அதால் இப்படி கட்டினா ஓகே. இந்த சட்டை எப்படி இருக்குன்னு எல்லாரும் கமெண்டில் சொல்லுங்க. இது ஒரு டெய்லரிங் கிளாஸ் வீடியோ இல்லை, இது ஒரு வ்ளாக் மாதிரி. அதாவது நான் நார்மலாக வடிவ எப்படி சட்டை தைச்சனான்றதை உங்களுக்கு காட்டினேன். ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த துணி பிடிச்சிருக்கு, அதால் இந்த சட்டை பிடிச்சிருக்கு. நான் ஒரே இந்த கை தான் வைக்கிறேன் நான், அதால் இனி இந்த கை வைக்கக்கூடாதுன்னு நினச்சேன் நான். எல்லாரும் ஆசைப்பட்டு இந்த கையை தான் கேட்டேன் நீங்கள், அதால் இந்த சட்டைக்கு இந்த கையும் இந்த கழுத்தும் வச்சு காட்டினான். பிரின்சஸ் கட் வெட்டுறது பாருங்க எவ்வளவு நீட்டாக நிற்குதுண்டு. இதால் தான் நான் பிடிக்கும் பிரின்சஸ் கட். இது ஒரு நார்மல் குடவெட்டு சட்டை, சுருக்கு கை வச்ச குடவெட்டு சட்டை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். எங்களோட சேனல்ல வந்த வித்தியாசமான வீடியோ. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இது டெய்லரிங் கிளாஸ் இல்லை. எல்லாரும் யோசிக்கலாம் என்ன இவா ஃபாஸ்டா சொல்லி கொண்டு போறா விளங்காமேன்னு. நான் இது வந்து ஒரு ப்ளாக் மாதிரி தான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு கிளாஸ் வீடியோ எடுக்கல. உங்களுக்கு தையல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இப்படியான விதம் விதமான உடுப்புகள் தைக்க வேணுமென்ற ஆசை இருக்குது, அதுக்கு எந்த ஐடியா வேணும், எந்த ஸ்டைலில் தைக்க விருப்பம் என்று சொன்னா கமெண்டில் எல்லாரும் கேளுங்க. உங்களோட கமெண்டை பார்த்துட்டு தான் நான் அடுத்த தையல் வீடியோ போடுறதா ஒரு பிளானில் இருக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாயும் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இது வரைக்கும் பொறுமையான வீடியோவை பார்த்ததுக்கு எல்லாருக்குமே நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்களை கேஜி. பாய்.